வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வயது கணக்குகள். வயது கணக்குகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வயது கணக்குகள் பார்க்கும்போது அவங்க எப்படிலாம் கொடுப்பாங்க அப்படின்னா, தற்போதைய வயது கொடுத்துருப்பாங்க, ரெண்டு வருடத்திற்கு பிறகுன்னு சொல்லியிருப்பாங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த மாதிரிலாம் சொல்லும்போது அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல ஐந்து மடங்கு பெரியவர் அப்படின்னா இது என்ன ஸ்டேட்மெண்ட்னா, அப்போ இருக்கிற வயசை சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரன்னிங்கில் இருக்கக்கூடிய வயசை சொல்கிறாங்க, அது தற்போதைய வயதுன்னு அர்த்தம். அங்கே இருக்கக்கூடிய இரு இப்போ என்ன ஏஜ் இருக்குதோ அதை வந்து தற்போதைய வயது சொல்கிறாங்க. இப்போது நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் இதில் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய வயசு இப்போ நாற்பது அப்படிங்கன்னா அப்படின்னு வச்சிங்களேன், என்னுடைய தற்போதைய வயசு ப்ரெசன்ட் ஏஜ், இப்போ எனக்கு என்ன வயசு நடக்குதுன்னா நாற்பது வயசு. இப்போ ஐந்து வருடங்களுக்கு முன்பு அப்போ என்னுடைய வயசு என்னவாக இருக்கும்? அப்போ என்ன பண்ணுவீங்க, தற்போதைய வயசு எனக்கு நாற்பது அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு என்ன வந்திருக்கும், முப்பத்தஞ்சு தான் இருந்திருக்கும். இப்போ தற்போதைய வயசு எனக்கு நாற்பதுன்னா அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என் வயசு என்னவாக இருக்கும், நாற்பத்தஞ்சு. அப்போது பிறகு பின்னு அந்த வார்த்தை கழித்து அப்படின்னு ஏதாவது வார்த்தைகள் வந்ததுன்னா அதுவும் கூட எத்தனை வருஷம் சொல்கிறாங்களோ அதை தற்போதைய வயசு கூட கூட்டிக்கணும். சப்போஸ் ஏதாவது முன்னு அப்படின்னு சொன்னாங்கன்னா தற்போதைய வயதிலிருந்து அது எத்தனை வருஷம் சொல்கிறாங்களோ அத்தனை வருஷத்தை கழிச்சுக்கணும். இது நமக்கு தெரியணும். ஓகே, இப்போ நம்ம கொஷினுக்கு போயிடலாம். கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கொஷின் பாருங்கள். ரொம்ப வந்து கொஷினை படிக்கும்போதே வந்து இது ரொம்ப ஒரு சிலர் வந்து கஷ்டமாக நினைப்பாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக வந்து எப்படி வந்து ஒரு வயது கணக்கு எப்படி ரொம்ப சுலபமாக தீர்க்குதுன்றதை நம்ம ஈஸியாக சொல்லித்தரேன். என்ன வயது கணக்குல என்ன அப்படின்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அமைச்சிட்டாங்கன்னா கணக்கு அடுத்தது சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் போட்டுருவாங்க. ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சரியாக அமைக்கணும். அந்த சரியாக அமைக்கிறதுக்கு தான் இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் மெத்தடை போட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்து இதை மவுஸில் எழுதும்போது வந்து சரியாக எழுத முடியலன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஆல்ரெடி ஃபிக்ஸடாக வந்து பாக்ஸ் போட்டு வச்சுக்கினேன். இப்போ நம்ம கொஷினுக்கு போயிடலாம். ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல ஐந்து மடங்கு பெரியவர். இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க, மகளின் வயதினை போல அம்மாவுக்கு அஞ்சு மடங்கு. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ மகளுக்கு நம்ம என்னன்னு பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸு அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ அம்மாவுக்கு என்னது ஐந்து மடங்கு, இது போல் அஞ்சு மடங்கு அப்படின்னா ஐந்து எக்ஸ்னு வச்சுக்கணும். ஏன் அதை நான் தற்போதைய வயசில் எழுதுறேன் அப்படின்னா, இதை தற்போதைய வயது நீங்கள் ஏன் எழுதிருக்குன்னா, அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இப்போ இருக்கிற ஏஜ் ஏஜ் தான் சொல்கிறாங்க. அப்போ இது தற்போதைய வயதில் நம்ம என்ன பண்ணோம், அஞ்சு எக்ஸு எக்ஸு அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்த ஸ்டேட்மெண்ட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டாலே தற்போதைய வயது கூட ரெண்டு வயசை கூட்டிக்கணும். தற்போதைய வயது என்ன நம்மளுக்கு தெரியாது, அது ஒரு விகிதமாக இருக்குது. அப்போது அப்போது அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு, அம்மா வயசு கூட என்ன பண்ணணும், ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னாலே தற்போதைய வயசு கூட ரெண்டு ஆண்டு கூட்டிக்கணும். அப்போ அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு, இது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு. அப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு அவங்களுடைய வயது விகிதம் எப்படி இருக்குதுன்னா மகளின் மகளின் வயதினை போல நான்கு மடங்காம். அப்போ மகளின் வயதை போல அம்மாவுக்கு எப்படி, அம்மாவுக்கு நாலு, மகளுக்கு அப்படின்னா இருக்கும் ஒன்று தான் இருக்கும். இங்கே ஒன்றே இல்லை சார், இங்கே நாலு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அப்போ மகளின் வயதை போல நான்கு மடங்கு அப்படின்னா அப்போ மகளுக்கு ஒன்று, அம்மாவுக்கு நாலு, அவ்வளோதான். இதுதான் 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 இந்த ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ நம்ம என்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம ஆன்சரை போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே எழுதுங்க. அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு வகுத்தல் எக்ஸு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் இந்த நாலு is to ஒன்றை எப்படி எழுதலாம்னா நாலு வகுத்தல் ஒன்று அப்படின்னு எழுதலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் குறுக்கு பொருள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒன்றால் இது ரெண்டுத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா என்ன தான் வரும், அங்கே இருக்கிறதே தான் வரும். அப்போ அங்கே இருக்கிறத அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கணும். இதை ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணணும். அப்போ எப்படி எழுதணும்னா நாலு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு. அப்போ இந்த நாலையும் எக்ஸையும் இப்போ இதை அப்படியே எழுதிக்கலாம். அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் இந்த நாலையும் எக்ஸையும் பெருக்குனா நாலு எக்ஸு ப்ளஸ் இந்த நாலையும் ரெண்டையும் பெருக்குனா எட்டு, அவ்வளோதான். அடுத்தது எக்ஸெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க, நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு போவாங்க. அப்போ இந்த நாலு எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போது அஞ்சு எக்ஸ் இங்கே தான் இருக்குது. அப்போ இந்த நாலு எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வந்தால் இங்கே ப்ளஸில் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா மைனஸாக மாறும். அப்போ நாலு எக்ஸு அஞ்சு எக்ஸ் மை அஞ்சு அஞ்சு எக்ஸு மைனஸ் நாலு எக்ஸு ஈக்குவல் இந்த ரெண்டு இங்கே ப்ளஸில் இருக்குது, அந்த சைடு போனால் என்ன ஆகும் அப்படின்னா மைனஸ் ஆகிடும். அப்போ எட்டு மைனஸ் ரெண்டு. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா அஞ்சு எக்ஸ்லேருந்து நாலு எக்ஸை கழிக்கணும். கழிச்சா எத்தனை எக்ஸு? ஒரு எக்ஸு தான். அப்போ ஈக்குவல் எட்டுலேருந்து ரெண்டு கழிச்சா எவ்வளோ? ஆறு. அவ்வளோதான். இப்போ எக்ஸோடைய வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எக்ஸோடைய வேல்யூ கொண்டு போய் அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கணும். அவங்க தற்போதைய வயது கேட்குறாங்களா இல்லை அவர்களுடைய இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவங்களுடைய வயது கேட்குறாங்களான்னு பார்க்கணும். அவங்க எதை கேட்குறாங்க அப்படின்னா அவர்கள் தற்போதைய வயது என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்போ எக்ஸோடைய வேல்யூ கொண்டு போய் தற்போதைய வயதில் பிரதிடணும். அப்போது இங்கே எக்ஸ்னா என்னது? எக்ஸ்னா எக்ஸ் ஆறு தான் நம்ம அங்கே கண்டுபிடிச்சோம். எக்ஸ் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிரோம்? ஆறு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது ஆறு. ஸோ அப்போது ஆன்சர் வந்து மகளுடைய வயசு எவ்வளோ? ஆறு. இப்போ இங்கே எக்ஸ் வேல்யூ பிரதிட்டிங்கன்னா அஞ்சையும் ஆறையும் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ அம்மாவுடைய வயசு எவ்வளோ? முப்பது. மகள் வயசு எவ்வளோ? ஆறு. மகள் வயசு எவ்வளோ? ஆறு. அப்போது இதிலிருந்தே நீங்கள் ஆன்சர் வந்து ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, சப்போஸ் வந்து இந்த கொஷினில் எனக்கு இப்படிலாம் போட தெரியல, இப்போ நான் ஷார்ட்கட்டில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போது இந்த இது ஐந்து மடங்கு, அதாவது அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஐந்து மடங்கு, மகளுக்கு ஒரு மடங்கு. ஆப்ஷனில் அந்த மாதிரி ஆப்ஷன் வர மாதிரி எங்க யார் கேட்குறாங்க? அம்மா முதல் வயசு ஃபஸ்ட்டு எங்கே இருக்கணும்னா அம்மா வயசு இருக்கணும், ரெண்டாவது மகள் வயசு இருக்கணும். ஏன்னா அப்படி தானே ஸ்டேட்மெண்ட்டே ஆரம்பிக்குது. ஒரு அம்மா அதுக்கப்புறம் தான் மகள். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் இங்கே ஆறு கமா முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறு என்பது யாருக்குன்னா அம்மாவுக்கு கிடையாது, இது மகள். இது அப்போ எப்படி வரணும்னா அம்மா மகள் தான் வரணும். அப்போது இந்த ஆப்ஷன் தான் ஆன்சர் ரைட்டு. இப்போ வேறு எப்படி வந்து இது ஈஸியாக வந்து இன்னும் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ அம்மாவுக்கு எத்தனை மடங்கு? அஞ்சு மடங்கு. இப்போ அது இதை அடித்து பார்த்தீங்கன்னா ஓரு ஆறு ஆறு ஐ ஆறு முப்பது. அப்போது மகளுக்கு மகளை போல் ஐந்து மடங்கு. அப்போ இது ஒரு மடங்கு, இது அஞ்சு மடங்கு. அப்போ இதை வச்சு என்ன பண்ணிடலாம், இதை வச்சேன்னா கூட நம்ம இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். சரி, ஓகே, அடுத்த கொஷினுக்கு போகலாம். இப்போ தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட ஐந்து ஆண்டுகள் அதிகம். தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட ஐந்து ஆண்டுகள் அதிகம் அப்படின்னும் போது இப்போ நம்ம என்ன பண்ணிட்டேன், தேன்மொழி முரளி அப்படின்னு எழுதிக்கினேன். தற்போதைய வயது அப்படின்னு சொல்லும்போது இப்போது தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியை விட அஞ்சு ஆண்டு அதிகம் அப்படின்னா முரளிக்கு எக்ஸ் வயசுன்னு வச்சுங்களா.
அப்போ இவங்களை விட இவங்களுக்கு அஞ்சு ஆண்டு அதிகம் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? அஞ்சு மடங்குனா எக்ஸு கூட அஞ்சை பெருக்கணும், ஆனால் அதிகம்னா ப்ளஸ் போட்டுக்கணும். நீங்கள் மடங்கு என்பது அதனுடைய பெ பெருக்கல், பெருக்கிக்கிட்டே போகிறது. இப்போ அப்படின்னா அது இப்போ மடங்குன்னு சொன்னாங்கன்னா அஞ்சு எக்ஸாக எழுதிருக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவன் முரளியை விட ஐந்து ஆண்டு அதிகம் அப்படின்னா அப்போது இவ இவன் வயசோட அஞ்சு வருஷத்துக்கு கூட்டிக்கணும், அதுதான் தேன்மொழியுடைய வயசு. அப்போ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எக்ஸு அப்படின்றத தற்போதைய வயது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்டேட்மெண்ட், ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தேன்மொழிக்கும் முரளிக்கும் இடையே வயது விகிதம் மூணு is to ரெண்டு எனில், ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னா இப்போ என்ன அப்படின்னா இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா தற்போதைய வயசுலேருந்து என்ன பண்ணணும்னா அஞ்சை கழிச்சிடணும். அப்போது அஞ்சை கழிச்சிட்டிங்கன்னா தற்போதைய வயசுலேருந்து இதில் அஞ்சை கழிச்சிட்டிங்கன்னா ஆல்ரெடி இது தற்போதைய வயசு நான் எழுதிக்கிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக எழுதிக்கிறேன். தற்போதைய வயசு என்னது? எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும்? அஞ்சை கழிச்சிடணும். அப்போ அஞ்சு கழிச்சிட்டேன். அடுத்தது இதுலேயும் அஞ்சை கழிக்கணும். அப்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வயது விகிதம் என்ன இருக்குதுன்னா மூணு is to ரெண்டு, மூணு is to ரெண்டு. அப்போது இப்போ என்ன என்றனா இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சலு. அப்போது எக்ஸு மட்டும்தான் இருக்குது. அப்போது எக்ஸு பை எக்ஸு மைனஸ் அஞ்சு. இதை அப்படியே என்ன பண்ணுறோம்? எக்ஸு பை எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் மூணு is to ரெண்டு, மூணு is to ரெண்டு. இது வரைக்கும் நமக்கு ஸ்டேட்மெண்ட் அமைச்சது. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? அவர்களின் தற்போதைய வயது என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன பண்ணணும்னா நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இந்த மூணு is to ரெண்டை நம்ம எப்படி எழுதலாம்னா மூணு பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். மூணு பை ரெண்டுன்னு மூணு பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும், இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணால் என்ன வரும்? ரெண்டையும் எக்ஸையும் பெருக்கினீங்கன்னா ரெண்டு எக்ஸு, அப்புறம் ஈக்குவல் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு எக்ஸு மைனஸ் அஞ்சு. ஓகேங்களா? அப்போது இந்த மூணு எடுத்து அப்படி இந்த டூ எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறோம்.
ஈக்குவல் மூணு எக்ஸையும் பெருக்குனா மூணு எக்ஸு, இந்த மூணையும் மைனஸ் அஞ்சையும் பெருக்குனா மைனஸ் பாஞ்சு, மூஞ்சு பாஞ்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா எக்ஸெல்லாம் ஒரு பக்கம், நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம். இங்கே எக்ஸு இது மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த மூணு எக்ஸ் மட்டும் என்னென்ன கொண்டு வரோம், என்னென்ன கொண்டு வந்தோன்னா ஆகும் மைனஸு மூணு எக்ஸ் ஆகும். அப்போ ரெண்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு ஈக்குவல் மைனஸ் பதினஞ்சு அப்படியே அங்கே தான் இருக்குது. அப்போ மைனஸ் மூணு எக்ஸ்லேருந்து ரெண்டு எக்ஸ் கழிச்சிட்டிங்க அப்படின்னா மைனஸ் எக்ஸு ஈக்குவல் மைனஸ் பாஞ்சு. இந்த மைனஸுக்கு மைனஸ் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் பதினஞ்சு, எக்ஸ் ஈக்குவல் பதினஞ்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, அவர்களின் தற்போதைய வயதுன்னு கேட்குறாங்க. அப்போ அவர்கள்னா யார்? ஃபஸ்ட்டு தேன்மொழி, ரெண்டாவது முரளி. அப்போது அப்போ ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா தேன்மொழியுடைய வயசு கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸோடைய வேல்யூ கொண்டு போய் தற்போதைய வயதில் போடுங்க. எக்ஸோடைய வேல்யூ நம்ம எவ்வளோக்காங்க பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல பதினஞ்சு போட்டிங்கன்னா பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு எவ்வளோ? இருபது. பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருபது. அடுத்தது அப்படியே எக்ஸ் வேல்யூ எவ்வளோ? பதினஞ்சு. அப்போ இருபது, தேன்மொழியோட வயசு இருபது, முரளியோட வயசு எவ்வளோ? பதினஞ்சு. அவ்வளோதான். அப்போ இந்த ஆன்சர் எங்கே இருக்குது பாருங்கள், ஏவில் இருக்குது. அப்போ ஆன்சர் ஏ. இது புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது நைன்த்து புக்கில் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து எயித்து புக்கில் நூற்றி பத்தாவது பக்கத்தில் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சமச்சீர் நியூ புக்கில். இதுவும் எயித்து புக்கில் எயித்து புக்கில் இருக்கக்கூடிய கணக்கு. நம்ம எயித்து புக்கில் இருந்த ரெண்டு கணக்கு பார்த்துட்டோம். இப்போ நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய வயது கணக்கு பார்க்க போகிறோம். இப்போ இது பாருங்கள், இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு கொஷின், நல்ல ஒரு கொஷினு, ரொம்ப ஈஸியான கொஷினு. ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஒருவருடைய வயதானது அவருடைய மகனின் வயதை போல ஏழு மடங்காகும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே? அஞ்சு ஆரம்பிக்கும் போதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு சொல்றாங்க. சொல்றது புரியுதுங்களா? அப்போ சொல் சொல்லும் போதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு சொல்றாங்க. இப்போ இருக்கிற வயசு அவங்க சொல்லவே இல்லை. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க? ஒருவருடைய வயதானது மகனின் வயதை போல ஏழு மடங்கு. அப்போ ஒருவர்னா நம்ம என்ன பண்ணிட்டோங்க, தந்தைன்னு வச்சிட்டோம். ஏன்னா அங்கே மகன், அப்போ ஒருவர்னும் போது அப்புறம் என்ன மகன் என்னது, இவர் அப்பாவாக இருப்பார். அப்போ தந்தை மகன் நம்ம அங்கே எங்கே என்ன பண்ணிட்டோம், அஞ்சு வருடங்களுக்கு முன்பு. அப்போ அவங்க வயசு என்னன்னா மகனுக்கு எக்ஸ் அப்படின்னா அப்பாவுக்கு ஏழு மடங்கு, அப்போ ஏழு எக்ஸு, அவ்வளோதான். இது எப்போ? அஞ்சு வருடங்களுக்கு முன்பு. ஓகே, அப்போ தற்போதைய வயசு என்ன இருக்கும்? புரியலையே. தற்போதைய வயசு அங்கே சம்மந்தமாக எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னா தற்போதைய வயசு நீ தான் கிரியேட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். என்னுடைய வயசு வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வய முப்பது வயசுன்னு வச்சுங்களா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு முப்பது அப்படின்னா இப்போ என் வயசு என்னவா இருக்கும்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் முப் என் வயசு முப்பது, அப்போ இப்போ என்ன வயசு இருக்கும் அப்படின்னா முப்பத்தஞ்சு. அப்போ தற்போதைய வயசு நம்ம நாமளே கிரியேட் பண்ணிக்கணும். அப்போது இது வந்து அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுடைய வயது விகிதம். இவங்களுக்கு வந்து இவன் ஒரு மடங்குனா இவங்க ஏழு மடங்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயது விகிதத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ எனக்கு தற்போதைய வயசு வேணும்னா இது எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி? அஞ்சு வருடங்களுக்கு முன்பா முன்னாடி. அப்போ தற்போதைய வயசு வேணும்னா இப்போ இதனோட அஞ்சு வரு அப்போ எக்ஸ் அஞ்சு வருஷத்துக்கு கூட்டிக்கணும். அப்போ ஏழு எக்ஸு ஏழு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு, இங்கே எக்ஸு ப்ளஸ் அஞ்சு. ஓகேங்களா? இது வந்து நாமளே கிரியேட் பண்ணிக்கிறது. ஏழு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு, அஞ்சு எக்ஸ் எக்ஸு ப்ளஸ் அஞ்சு அப்படின்றது எதுக்காக நம்ம அஞ்சு இங்கே ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கான வயசு. அப்போ எனக்கு தற்போது ப்ரெசன்டேஜ் என்ன இருக்கும் அப்படின்னா அது கூட அஞ்சு கூட்டினா எனக்கு எனக்கு இப்போது தற்போதைய வயசு கிடைச்சிரும். அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்க பாரு, ஐந்து வருடம் கழித்து அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அந்த தற்போதைய வயசு கூட இன்னும் ஒரு என்ன பண்ணுவீங்க, அஞ்சு வருஷத்தை கூட்டுவீங்க. அப்போ அஞ்சு வருடம் கழித்துனா அஞ்சு வருடம் பிறகு இல்லை பின்புன்னு அர்த்தம். அப்போது ஆல்ரெடி அங்கே என்ன இருக்குது, ஏழு எக்ஸு ப்ளஸ் அஞ்சு இருக்குது. அப்போ அந்த அஞ்சோட இன்னொரு அஞ்சு கூட்டினா எவ்வளோ? ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே பத்துன்னு போட்டுக்கலாம். அப்போ பத்து. இங்கே எக்ஸு ப்ளஸ் அஞ்சு இருக்குது அங்கே ஆல்ரெடி. அந்த அஞ்சோட அந்த அஞ்சோட இன்னும் ஒரு அஞ்சு கூட்டினீங்க அப்படின்னா பத்து. அப்போது அஞ்சு வருடம் கழித்து அவங்களுடைய வயது விகிதம் எப்படி இருக்குதுன்னா மகனின் வயதை போல நான்கு மடங்காக இருக்கும். இவர் வயசு போல இவர் வயசு எத்தனை இருக்கும்? நான்கு மடங்கு. அப்போ நாலுன்றது தந்தைக்கு அங்கே யா இப்போ என்ன இது நாலு அப்படின்னா என்னவா இருக்கும்? அப் மகனுக்கு என்னது ஒன்று. அப்போது மகனின் வயதை போல நான்கு மடங்குனா அப்போ மகனுக்கு ஒன்று, இவங்க நாலுன்றதை நம்ம இங்கே விகிதத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும், போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எழுதுங்க. ஏழு எக்ஸு ப்ளஸ் பத்து பை எக்ஸு ப்ளஸ் பத்து ஈக்குவல் ஈக்குவல் இந்த நாலு is to ஒன்று நம்ம எப்படி எழுதுறோம்னா நாலு பை ஒன்று அப்படின்னு எழுதுகிறோம். இந்த ஒன்றையும் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பத்தையும் இந்த பக்கம் இருக்கிறத குறுக்கு பெருக்கல் பண்ணணும். இப்போ இப்படி இருக்கிறத குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்படி குறுக்கு பெருக்கல் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஒன்றை எதால் பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். ஸோ இப்போ ஏழு எக்ஸு ப்ளஸ் பத்து ஈக்குவல் இந்த இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்போ நாலு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் பத்து. இப்போ இதை அப்படியே வச்சுக்க வேண்டியதான். ஏழு எக்ஸு ப்ளஸ் பத்து ஈக்குவல் நாலு இன்ட்டு எக்ஸு நாலு எக்ஸு ப்ளஸ் இந்த நாலையும் பத்தையும் பெருக்குனா நாற்பது. அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்லாம் ஒரு பக்கம், நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. இந்த நாலு எக்ஸ் இந்த பக்கம் வந்ததுன்னா இங்கே ப்ளஸில் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும்னா மைனஸ் ஆகிடும். அப்போ ஏழு எக்ஸு மைனஸ் நாலு எக்ஸு ஈக்குவல் நாற்பது மைனஸ் பத்து. நாற்பது மைனஸ் பத்து எப்படி வந்தது? இந்த பத்து இந்த பக்கம் ப்ளஸில் இருக்குது, அந்த பக்கம் போனால் என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். அப்போ ஏழு எக்ஸ்லேருந்து நாலு எக்ஸ் கழிச்சு எவ்வளோ? மூணு எக்ஸு ஈக்குவல் நாற்பதுலேருந்து பத்து போச்சுன்னா முப்பது. அப்போ எக்ஸோடைய வேல்யூ என்ன வரும்? மூணுன்னு வரும். இந்த மூணு இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் என்ன ஆகும்? வகுத்தலாக மாறும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது பை மூணு. இதை அடிச்சிங்கன்னா எத்தனை மூணு இருக்குது? முப்பதில் பைத் மூணு இருக்குது. அப்போ எக்ஸோடைய வேல்யூ என்ன அப்படின்னா பத்து. எக்ஸோடைய வேல்யூ எவ்வளோ? பத்து. இந்த எக்ஸோடைய வேல்யூ கொண்டு போய் அவங்க என்ன ஏஜ் கேட்குறாங்களோ அதில் பிரதியிட வேண்டியது. அவங்க என்ன கேட்குறாங்க கடைசியில் பாருங்கள், அவருடைய தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. என்ன கொண்டு போய் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எக்ஸ் ஏழு எக்ஸில் கொண்டு போய் பிரதியிடக்கூடாது. அது எந்த எப்போ வயசு அப்படின்னா அது அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடிக்கான வயசு அங்கே கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்தாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன தற்போதைய வயசு இதுதான் இது. அப்போ யாருடைய தற்போதைய வயசு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே தான் கேட்குறாங்க. அப்போ இந்த ஏழு எக்ஸு, அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணோம்? பத்துன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல பத்து போட்டிங்கன்னா ஏழு பத்து எழுபது, அதுவும் கூட அஞ்சு கூட்டினா அப்பாவுக்கு தந்தைக்கு எழுபத்தஞ்சு வயசு. இந்த எக் இது இந்த எக்ஸு வந்து எவ்வளோ? பத்து. இங்கே யார்? ம மகனுடைய வயசு பத்து. இந்த இடத்துல எக்ஸு பத்து, அது கூட அஞ்சு கூட்டினா பதினஞ்சு.
சரிங்களா? அப்போது இப்போ எழுபத்தஞ்சு பதினஞ்சு எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டி ஆன்சர் எழுபத்தஞ்சு பதினஞ்சு தான் இதோட டி ஆன்சர். Thank you. மீதியை அடுத் இந்த அடுத்த நாளாக இதனுடைய கண்டினியூ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.